சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஏமன் ஹவுத்திகள் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதற்கிடையே இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகளை ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் தலைவர் ஹொசைன் சலாமி கேலி செய்திருக்கிறார். மறுபுறம் அமெரிக்கா விரும்பினாலும் இல்லை என்றாலும் ரஷ்யாவிற்கு எதிராக உக்கிரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஐரோப்பிய தலைவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் டெல்லியில் அமைந்துள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரகத்திலிருந்து பாகிஸ்தான் தூதரை இந்தியா வெளியேற்றியிருக்கிறது. அதற்கு பதிலடியாக இந்திய தூதரையும் பாகிஸ்தான் 24 மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மறுபுறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்று வந்த சண்டையை தான் தான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தியதாக Donald Trump மீண்டும் சர்ச்சை கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதை இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் உடனடியாக மறுத்திருக்கிறார். மறுபுறம் போர் நிறுத்த முடிவில் பாகிஸ்தான் மீது சீனாவிற்கு அதிருப்தி ஏற்படுத்தியிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஏமன் ஹவுத்திகளால் ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை நேற்று டெல் அவிவில் அமைந்துள்ள பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருக்கிறது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை விமான நிலையத்திற்கு அருகில் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயங்கள் அல்லது சேதங்கள் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களிலும் புனித குத்ஸ் பகுதியிலும் சைரன்கள் ஒலித்திருக்கின்றன. சைரன்கள் ஒலிக்க ஒரு நிமிடத்திற்கு முன்பே குடியிருப்பாளர்களுக்கு ஒரு ஆரம்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகளால் ஒரு ஏமன் ஏவுகணையை கூட இடைமறிக்க முடியாது. எனவே நூற்றுக்கணக்கான ஈரானிய ஏவுகணைகளுக்கு எதிராக அவர்களால் அதிகமாக எதுவும் செய்ய முடியாது என்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி தெரிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஒரு விழாவில் IRGC தலைமை தளபதி சலாமி ஆற்றிய உரையில் ஈரான் எந்த சூழ்நிலைக்கும் தயாராக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் எங்கள் கொள்கைகளில் உறுதியாக நிற்கிறோம். எங்கள் நாட்டின் கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஆண்டிலிருந்து ஈரானின் ராணுவ சக்தி 10 மடங்கு வளர்ந்திருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகள் ஒரு ஏமன் ஏவுகணையை இடைமறிக்க தவறிவிட்டன என்றும், எனவே ஈரானிய ஏவுகணைகளினுடைய தாக்குதலுக்கு எதிராக அவர்களால் அதிகமாக எதுவும் செய்ய முடியாது என்றும் சலாமி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியின் வான் பாதுகாப்பு படைகளால் ஈரானால் ஏவப்பட்ட 600 ஏவுகணைகளை வீழ்த்த முடியாது என்றும் IRGC தலைவர் கூறியிருக்கிறார். அந்த 600இல் 100 ஏவுகணைகளை அவர்களால் சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் மற்ற 500 ஏவுகணைகளும் முக்கியமான இலக்குகளை நோக்கி தாக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
மறுபுறம் அமெரிக்கா விரும்பினாலும் இல்லை என்றாலும் ரஷ்யாவுக்கு எதிராக உக்கிர நடவடிக்கை எடுக்க ஐரோப்பிய தலைவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. துருக்கியில் முன்னெடுக்கப்படுகின்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை என்றால் தீவிர நடவடிக்கை உறுதி என்று ஐரோப்பிய தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா உடன்படவில்லை என்றால் ஐரோப்பா புதிய தடைகளை விதிக்கும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் வெளிப்படையாக தெரிவித்தார். இந்த வாரம் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் ரஷ்யா புதிய ஐரோப்பிய நாடுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஜேர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி புடினை உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கியை சந்திக்குமாறு அவர் வலியுறுத்தியும் இருந்தார். பிப்ரவரி 2022 விளாடிமிர் புடின் உக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது ஏற்கனவே 16 சுற்று தடைகளை விதித்திருக்கிறது. இதனிடையே செவ்வாய்க்கிழமை மாலை வரை இரு ஜனாதிபதிகளும் நேரில் சந்திக்க வேண்டும் என்ற உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சவாலை விளாடிமிர் புடின் ஏற்றுக்கொள்வாரா என்பதில் உறுதியான தகவல்கள் எதுவுமே வெளிவரவில்லை. துருக்கிய தலைநகரான அங்காராவிற்கு அதன் தலைவர் தைப் எர்டோகனை சந்திக்க ஜெலன்ஸ்கி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மேலும் புடின் இந்த சந்திப்புக்கு வந்தால் இஸ்தான்புலுக்கு செல்வேன் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். புடின் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை என்றால் அவர் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்பவில்லை என முடிவு செய்யப்படும் என்றே ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே இஸ்தான்புல் சந்திப்புக்கு புடின் தயார் என்றால் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள துருக்கி செல்ல தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் புடின் இஸ்தான்புல் புறப்பட பிரேசில் உதவ முன்வர வேண்டும் என உக்ரைன் வெளிவிவகார அமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். பிரிக்ஸ் அமைப்பில் சீனாவும் பிரேசிலும் ரஷ்யாவுடன் இணைந்து செயல்படுவதால் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே 2014 முதல் ரஷ்யாவால் வலுக்கட்டாயமாக கைப்பற்றப்பட்ட அனைத்து பகுதிகளையும் உக்ரைன் திரும்பப் பெற முடியாது என்பதை ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டிருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் மேற்கு நாடுகள் மூன்றாம் உலகப் போரை விரும்பவில்லை என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் டெல்லியில் அமைந்துள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகராலயத்தில் பணியமர்த்தப்பட்ட பாகிஸ்தான் தூதரை இந்தியா ஏற்றுக்கொள்ள முடியாத நபராக அறிவித்து 24 மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து அதிகரித்த பதற்றங்கள் மற்றும் எல்லை தாண்டிய இந்திய ராணுவத்தின் பதிலடியை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற ஒரு அறிக்கையில், இந்தியாவில் தனது உத்தியோகபூர்வ அந்தஸ்துக்கு முரணான செயல்களில் ஈடுபட்டதற்காக டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் பணிபுரியும் ஒரு பாகிஸ்தான் அதிகாரியை இந்திய அரசு ஏற்றுக்கொள்ள முடியாத நபர் என்று அறிவித்திருக்கிறது. அந்த அதிகாரி 24 மணி நேரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டார் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் துணை தூதருக்கு இன்று இது தொடர்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் சில மணி நேரங்களுக்கு பிறகு பதிலடி நடவடிக்கையாக எதிர்பார்த்தபடி இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலய ஊழியரை பாகிஸ்தான் வெளியேற்றியிருக்கிறது. அது மட்டுமின்றி இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊழியர் ஒருவர் தனது அந்தஸ்துக்கு பொருந்தாத செயல்களில் ஈடுபட்டதற்காக அவரை பாகிஸ்தான் அரசு ஏற்றுக்கொள்ள முடியாத நபராக அறிவித்திருக்கிறது.
தொடர்புடைய அதிகாரி 24 மணி நேரத்திற்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது என்று இந்தியா சொன்ன அதே காரணத்தை பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சகமும் தெரிவித்திருக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியாத நபர் என்பது தூதரக விவகார அடிப்படையில் ஒரு நாட்டில் இனி குறிப்பிட்ட அதிகாரியின் செயல்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை குறிக்கிறது. அது மட்டுமின்றி இது தூதரக உறவுகளில் மிகவும் கடுமையான நடவடிக்கை வடிவங்களில் ஒன்றாகும். மேலும் இது பெரும்பாலும் உடனடி வெளியேற்றத்திற்கு வழிவகுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Saudi Arabia சென்றிருக்கிறார். அங்கு அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது, நான் பதவியேற்ற நாளிலேயே போரை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறியிருந்தேன். அதனால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த சண்டையை நான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இந்த உடன்பாட்டை எட்ட வைத்தேன். நண்பர்களே வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், கொஞ்சம் வர்த்தகம் செய்வோம் என்று அவர்களிடம் நான் கூறினேன். அணு ஏவுகணைகளை வர்த்தகம் செய்ய வேண்டாம், நீங்கள் உருவாக்கும் அழகான பொருட்களை வர்த்தகம் செய்வோம் என்றேன். அவர்கள் இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்கள், மிகவும் வலுவான தலைவர்கள், நல்ல தலைவர்கள், புத்திசாலி தலைவர்கள். எனவே சண்டையை நிறுத்திவிட்டார்கள். சிறியதாக தொடங்கிய போர் நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டிருந்த நேரத்தில் அதில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலை உருவாகியிருந்தது என்று தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த சண்டையை தான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் அவர் மீண்டும் அதே கருத்தை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். ட்ரம்பின் கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், காஷ்மீர் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் பாகிஸ்தானுடன் இருதரப்பு ரீதியாக மட்டுமே விவாதிக்கப்படும் என்பது இந்தியாவினுடைய நீண்டகால கொள்கை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவிடம் திரும்ப ஒப்படைக்கப்படுவது மட்டுமே நிலுவையில் இருக்கின்ற ஒரே பிரச்சினை. பாகிஸ்தான் தளங்கள் மீது இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதல்கள் காரணமாக மட்டுமே போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் முன்மொழிந்தது. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியதிலிருந்து இந்தியாவின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்க மற்றும் இந்திய தலைவர்களிடையே அவ்வப்போது உரையாடல் நடந்தது. ஆனால் அவற்றில் வர்த்தகம் தொடர்பான பேச்சே எழவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டதன் பின்னணியில் அமெரிக்கா இருப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் அதன் பின்னணி தொடர்பில் புதிய தகவல்கள் வெளிவர தொடங்கியிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தம் குறித்து 4 நாடுகள் சம்பவத்தன்று அறிக்கை வெளியிட்டன. அமெரிக்கா, பாகிஸ்தான், இந்தியா, அதன் பின்னர் கடைசியாக சீனாவும் இந்த விவகாரத்தில் அறிக்கை வெளியிட்டது. அமெரிக்காவும் சீனாவும் இதில் தங்கள் பங்களிப்பை பதிவு செய்திருக்கிறது. இந்த நிலையில் உலக அமைதிக்கான தூதராக தன்னை காட்டிக்கொள்ளும் Donald Trump போர் நிறுத்தத்திற்கு காரணம் அவரது நிர்வாகம்தான் என்ற வியத்தகு அறிவிப்பை முதலில் வெளியிட்டார். ஆனால் இதை இந்திய தரப்பு மறுத்து வருகிறது. உண்மையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்ததன் பின்னர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பின்னரே இந்தியா அறிவித்தது. இதனிடையே அமெரிக்காவின் முடிவுக்கு கட்டுப்பட்டு பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அறிவித்ததை சீனா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றே தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. சீனாவை தனிமைப்படுத்தும் விதமாக ட்ரம்ப் முந்திக் கொண்டதும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு வட்டாரங்களில் இருந்து கசிந்த தகவல்களின் அடிப்படையில் நெருக்கடி மற்றும் துயரத்தின் போது சீனாவை தொடர்பு கொள்வதற்கு பதிலாக அமெரிக்காவை அணுகியதற்காக பாகிஸ்தான் மீது சீனா வருத்தமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி சீனா பாகிஸ்தானை தொடர்பு கொண்ட அதேவேளை இந்தியாவையும் தொடர்பு கொண்டிருக்கிறது. அத்துடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டதற்கு சீனாவே காரணம் என குறிப்பிட்டிருப்பதோடு பாகிஸ்தானின் இஷாக் தார் மற்றும் இந்தியாவின் அஜித் தோவால் ஆகியோருடன் நடத்திய பேச்சுவார்த்தைகள் தான் இறுதியில் பதற்றத்தை குறைத்து முழுமையான நீடித்த போர் நிறுத்தத்தை கொண்டுவர உதவியது என்று சீன வெளிவிவகார அமைச்சர் வாங்ஜி கூறியிருந்தார். மேலும் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த சில நிமிடங்களில் பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சரும் இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது என்பதை சமூக ஊடகத்தில் உறுதி செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வுப் பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வுப் பகுதியின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.